நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருடம் உத்தராயணம் புண்ணியகால வசந்த ருதுவில் ஆதிவாரமாகிய ஞாயிற்றுக்கிழமையில் அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடத்தில் கிருஷ்ண பட்சத்து பிரதமை திதியில் சம நோக்குள்ள சுவாதி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தின் thulam ராசியிலும் கும்ப லக்னத்திலும் நவாம்சத்தில் சரவீடான லக்னத்திலும் dhanusu ராசியிலும் வஜ்ரம் நாம யோகத்திலும் கௌலவம் நாம கரணத்திலும் சூரிய பகவான் ஓரையிலும் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று நிறைந்த நாளிலும் பட்சிகளில் காகத்தின் ஆதிக்க நேரத்திலும் ஸ்ரீ ராகு பகவானுடைய மகா திசையில் ஸ்ரீ ராகு புக்தியில் இந்த வருடம் பிறக்கிறது. இந்த வருடத்தின் ராஜாவாக ஸ்ரீ சூரிய பகவான் வருவதால் கட்சியின் தலைவர்கள் மாற்றப்படுவார்கள், தொழிற்சாலைகள் கைமாறும், பூமியின் தட்பவெப்ப நிலைகள் கடுமையாக இருக்கும். மந்திரியாகவும் சூரிய பகவானை வருவதால் போராட்டங்கள் இருக்கும். பழைய சட்டங்கள் மாற்றப்படும், தொற்று நோய் பெருக்கும், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் திடீர் முடிவுகளை எடுப்பார்கள். மேகாதிபதியாக சூரிய பகவான் வருவதால் மரங்கள் வளரும், மழை பொழிவு உண்டு. சேனாதிபதியாக ஸ்ரீ சனீஸ்வர பகவான் வருவதால் எள், உளுந்து மற்றும் எண்ணெய் வித்துக்களின் மகசூல் பெருக்கும். இந்த வருட பிறப்பின் லக்னாதிபதியாகிய ஸ்ரீ சனீஸ்வர பகவான் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் சேர்ந்திருப்பதால் இவ்வருடம் கடல் சார்ந்த ஏற்றுமதிகள் அதிகமாகும். இமயமலை பகுதிகளில் பனிப்பாறை உருகுதல் மற்றும் வட மாநிலங்களில் நிலச்சரிவுகள், பெருவெள்ளம் ஏற்படும். மக்களுக்கு கண்கள் மற்றும் கால்களில் புதுவிதமான நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் உருவாகலாம். இரண்டாம் இடத்திற்குரிய குரு பகவான் நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் வருட கடைசியில் மத்திய மந்திரி சபையில் பெருமாற்றங்கள் நிகழும். குரு பகவான் ஸ்ரீ சனியாலும் ராகுவாலும் பார்க்கப்படுவதால் நட்பு நாடுகள் பகை நாடுகளாக உருவாகலாம். திருமண நிகழ்ச்சிகள் அதிகம் நடக்கும். மூன்றாம் இடத்திற்குரிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் நீச்சம் பெறுவதால் ரியல் எஸ்டேட் துறை வீழ்ச்சி அடையும். கடன் சுமை அதிகமாக்கி பொதுமக்கள் தைரியம் இழப்பார்கள். ஆறாம் இடம் செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று சந்திர பகவான் ஒன்பதாம் இடம் சகட யோகத்தில் இருப்பதால் பொதுமக்களுக்கு ரத்தத்தில் புதுவகை நோய்கள் உருவாக்கும். பத்தாம் இடத்தில் குரு பகவான் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய பார்வை பெற்று பத்தாம் இடத்திற்குரிய செவ்வாய் நீச்சம் பெறுவதாலும் பதினோராம் இடத்துக்குரிய குரு பகவான் நான்காம் இடம் சஞ்சாரம் செய்வதால் நாட்டில் தொழில் துறையில் வளர்ச்சி அதிகமானாலும் தொழில் துறையில் லாபம் குறைந்து மக்களின் கடன் சுமை அதிகரிக்கும். மக்கள் அதிகம் செலவாளிகளாக இருப்பார்கள். இவ்வருடம் ஸ்ரீ குரு பகவான் rishabam, mithunam, kadagam ஆகிய மூன்று ராசிகளில் செல்வதால் உலகில் மக்கள் இயற்கை பேரழிவாலும் தொற்று நோயாலும் போராலும் அதிகமாக பாதிக்கப்படலாம். ஸ்ரீ விசுவாச வருடமானது மக்களிடையே ஒரு பக்கம் மகிழ்ச்சியையும் மறுபக்கம் இனம் தெரியாத அச்சத்தையும் தருவதாக அமையும்.
பரிகாரம் என்று பார்க்கும்பொழுது ஸ்ரீ வராகி அம்மனை தேய்பிறை பஞ்சமி திதிகளில் வணங்குவதோடு ஆடை தானம் செய்வது நன்மையை தரும். மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மக்ஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அனைவருக்கும் வணக்கம். இனிய ஸ்ரீ விசுவாவசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேஷம் முதல் meenam வரை இந்த ஆண்டுக்கான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்கள் வழங்கப்படுகிறது. காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியாக வரக்கூடியது மேஷ ராசி. ஆக மேஷ ராசி அன்பர்களுக்கான ஸ்ரீ விசுவாவசு ஆண்டினுடைய முழுமையான பலன்களை நீங்கள் அறியலாம். மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய லட்சியத்தை எட்டி பிடிக்கக்கூடிய காலகட்டம். காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியாக அமைவது மேஷ ராசி. அதுவே தலையாய ராசி. இந்த வருடம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகிறது, மேஷராசி அன்பர்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி அன்பர்களே, பொது உடைமை சிந்தனையுள்ள நீங்கள் மற்றவர்களுடைய மனம் கோணாதபடி பழகக்கூடிய அற்புதமானவர்கள். உங்கள் ராசிக்கு ஏழாவது இடத்தில் thulam ராசியில் சந்திர பகவான் நிற்கும் போது ஸ்ரீ விசுவாவசு தமிழ் புத்தாண்டு பிறப்பதால் எதிலும் புதிய முயற்சிகள் வெற்றி அடையும் மேஷராசி அன்பர்களுக்கு. கடந்த காலங்களில் பாதியிலேயே நின்று போன வேலைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். மாற்றொரு வழிமுறைகளை ஆராய்வீர்கள். மாறுபட்ட அணுகுமுறையினால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தம்பதியர்களுக்கிடையே போட்டா போட்டி என்று இருந்த நிலைகள் மாறும். ஒற்றுமை ஏற்படும். மன புரிதல் இருக்கும். இருவருமே ஒற்றுமையாக இருப்பீர்கள். குடும்பத்தில் நல்ல சூழ்நிலைகள் இருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யுன்யம் உண்டாகும். நெருக்கம் அதிகரிக்கும். வீட்டில் பிள்ளைகளுடைய போக்கில் நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். குழந்தைகளுடைய செயல்பாடுகளுக்கு நல்ல அறிவுரைகளையும் பாரம்பரியத்தையும் சொல்லிக் கொடுப்பீர்கள் மேஷராசி அன்பர்களே. குல சம்பிரதாயப்படி பூஜை வழிபாடு முறைகள் பற்றிய விஷயங்களை எடுத்துரைப்பீர்கள். பிள்ளைகளிடத்தில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலம். அவர்களுடைய விருப்பங்கள் கேட்டறிந்து பூர்த்தியும் செய்வீர்கள். குடும்ப விசேஷங்கள், சுப காரியங்கள், அதாவது திருமணம், சீமந்தம், காதுகுத்து போன்ற சுப செலவுகள் வீட்டில் அதிகரிக்கத்தான் செய்யும். இந்த ஓராண்டு ஸ்ரீ விசுவாவசு ஆண்டில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் தான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்லப்படுகிறது.
ஆன்மீகத்தில் ஈடுபாடு, தெய்வ வழிபாட்டில் நம்பிக்கை, இறை பக்தி, ஞானம், நல்ல திறன் எல்லாமே அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு இதன் காரணமாக வெளியிடங்களுக்கு, புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வது, தீர்த்த யாத்திரைகளுக்கு சென்று வருவீர்கள். மகான்கள், புருஷர்கள், சித்தர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். இருக்கக்கூடிய இடத்தில், சொந்த ஊரில் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, பேர், புகழ், பாராட்டு கிடைக்கும். மாலை மரியாதை கிடைக்கும். ஊர் பிரச்சனைகளில் தலையிட்டு முடிப்பீர்கள் மேஷராசி அன்பர்களே. மே மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு லாப வீட்டிற்கு வருவதால் கடனில் ஒரு பகுதியை ஃபைசல் செய்ய முடியும், அதாவது தீர்க்க முடியும். உங்கள் மகளோ மகனுடைய திருமணங்கள் கைகூடி வரும். வெளிநாடு, வெளி மாநிலங்களில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். வீட்டில் மகிழ்ச்சி பிறக்கும். நண்பர்களுடைய உறவுகள் மத்தியில் உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் நீச்சம் பெறுவதால் உடல் நலத்தில் மட்டும் கூடுதலாக கவனமாக இருங்கள். நேரம் தவறி சாப்பிடுவதை நிறுத்துங்கள். கார அசைவ உணவுகள், நொறுக்கு தீனிகளை குறைக்க பாருங்கள். முறையாக உடற்பயிற்சியை மேற்கொள்வது விசேஷம். மே மாதம் பதினான்காம் தேதி முதல் குரு பகவான் மூன்றாம் வீட்டிற்குள் செல்வதால் ஆடம்பர செலவுகளை குறைக்க பாருங்கள். வீட்டில் குழப்பங்கள் வரலாம். மன ஆறுதல் என நினைத்து கொண்டு குடும்ப பிரச்சனைகளை மற்றவர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். வீட்டு விஷயங்களை பற்றி வெளிப்படுத்தாதீர்கள். மேஷராசி என்பர்களை வெகு நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த குலதெய்வ பிரார்த்தனைகளை இப்போது நிறைவேற்றுவீர்கள். சாதகமான சூழ்நிலைகள் இருப்பதால் இப்போது சந்தையில் அறிமுகமாகி இருக்கக்கூடிய புதிய வண்டிகளை வாங்கலாம் என்கிற யோசனைகள் வரலாம். சனி பகவானுடைய பார்வை சாதகமாக இருப்பதால் பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். என்றாலும் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற போராட வேண்டியது வரும். வீண் பேச்சை குறைத்துக் கொள்ளுங்கள். பார்வை கோளாறு வரக்கூடும். தந்தையாருக்கு அவ்வப்போது மருத்துவ செலவுகள் வந்து போகும். நெஞ்சுவலி, கை கால் அசதி வந்து நீங்கும். வீண் வரட்டு கௌரவத்திற்காக செலவு செய்வதை தவிர்க்க வேண்டும் மேஷராசி அன்பர்கள். இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். அடகு கடையில் இருக்கக்கூடிய தங்க நகைகளை மீட்பீர்கள். கன்னி பெண்களுக்கு தடைப்பட்ட கல்யாணம் நல்ல விதத்தில் முடியும். முகப்பரு அலர்ஜிகள் மறையலாம். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். மாணவ மாணவிகள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. மேற்கல்வியில் வெற்றிகள் உண்டு. பெற்றோருடனான மோதல் போக்கை தவிர்த்து வீட்டில் பெரியவர்கள் பெற்றோர்களுடைய அறிவுரையை ஏற்பதே மேஷராசி அன்பர்களுக்கு நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபமும் புதிய முயற்சிகளில் வெற்றியும் உண்டு. சந்தை நிலவரத்தை அறிந்து செயல்படுவீர்கள். போட்டிகளையும் தாண்டி ஓரளவு சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் நிம்மதி உண்டு. மருந்து, கமிஷன், மர வகைகளால் ஆதாயம் உண்டு. கூட்டு தொழிலில் பங்குதாரர்களுடன் அவ்வப்போது மோதல்கள் வந்து போகும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடித்து வெற்றியும் பெறுவீர்கள்.
மேலதிகாரி உங்களுக்கு ஆதரவாகத்தான் இருப்பார். எனினும் வேலை சுமை அதிகமாகத்தான் இருக்கும். வேறு சில நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய இருக்கையை தேடி வரும். சக ஊழியர்களோடு சலசலப்பு உண்டு. கணினி துறையினருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு தடைப்பட்டாலும் போராடி வெற்றியும் பெறுவீர்கள். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பழைய சம்பள பாக்கிகள் கைக்கு வரும். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு மன உறுதியோடு இலக்கை எட்டி பிடிப்பதாக அமையும் மேஷராசி அன்பர்களே. இந்த ஆண்டு பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது இந்த ஏற்ற இறக்கங்கள் சமாளிப்பதற்கு இறை வழிபாடு மிக மிக அவசியம். எதையும் தவிர்க்காதீர்கள். சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செய்து பார்த்தால் உங்களுடைய வாழ்வில் இந்த ஆண்டு முழுவதும் வரக்கூடிய கிரக மாற்றங்கள், சில கிரக பெயர்ச்சிகளால் வரக்கூடிய சில பிரச்சனைகள் தீர இந்த பரிகாரம் உங்களுக்கு வழிகாட்டும், உறுதுணையாக இருக்கும். பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் பெருமானை வழிபடுங்கள். அவருடைய அங்கத்தில் ஒன்பது நவ கிரகங்களும் ஒரு ஒரு அங்கத்தில் வாசம் செய்கின்றன. ஆக பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பெருமானை வழிபடுபவர்களுக்கு நவகிரக தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். மிக மிக பழமையான கோவில் ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவில், காரைக்குடி. இந்த காலகட்டத்தில் ஏழை மாணவர்களுக்கு படிக்க உதவுங்கள். தென்னை மரக்கன்று நட்டு பராமரிப்பது நல்லது. இது ஒரு விருட்ச சாஸ்திரங்கள். அதே போல செடிகளுக்கு மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றி வளர்க்க பாருங்கள், சுபிக்ஷம் உண்டாகும். ஸ்ரீ விசுவாவசு ஆண்டு உங்களுக்கு சகல நன்மைகள் சித்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.